போடா லூசு. ஐயோ ஐயோ, வாய பற.
ஏம்மா ஏம்மா ஏம்மா.
ம் ஆ சிப்பா.
சேனல் சவுத் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டு மகள்கள்னா மகன்கள்னால இரண்டு அப்பாக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. நல்ல ரேட்டு வருது, கட்சியை வித்துடலான்னு சொல்லி அவர் வளர்த்த வச்ச கட்சியை எல்லா குடும்பத்துலேயும் பல கிராமங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கர் ஒரு ஒரு அஞ்சு ஏக்கர் ஏழு ஏக்கர் வைத்துக்கொண்டு சிறு குறு விவசாயிகள் காலம் காலமாக அவங்க அப்பா காலத்துலேருந்து தாத்தா காலத்துலேருந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ நவீன காலங்களில் அங்கே பார்த்தா ஃபோர் வே ரோடு வரும், உடனே இப்போ வரும். இல்லை ரியல் எஸ்டேட் டெவலப் ஆகிற நேரத்தில் ஒன்றுத்துக்கு ஆகாத அந்த இடம் வந்து ஒரு கோடி ரூபாய் கேட்பான் ஏக்கர். அஞ்சு ஏக்கர் வச்சு அஞ்சு கோடி. ஓ, அஞ்சு கோடியா? சாதாரண ரெண்டு மாடையும் குடிச்ச வீட்லேயும் இவ்வளோ நாள் இருந்துக்கிட்டு இருக்கு, அஞ்சு கோடி கிடைச்சா எப்படி ஆகும்னு சொல்லி அந்த மகன்களும் பேரன்களும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்த விற்று பெரிய அமௌண்ட்டை போட்டு நல்ல வாழ்க்கை வாழலாம், நல்லா தாய்லாந்துக்கு போகலாம், அங்கே போகலாம், செயின் வாங்கி போடலாம், கார் வாங்கி ஓட்டலாம் அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் தாத்தாமார்களும் அப்பாமார்களும் என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் விற்கக்கூடாது, ஏன்னா இன்றைக்கி விலை கூடும் வரும், நாளைக்கு நம்ம தெருவுக்கு போயிடுவோம், காசெல்லாம் செலவு பண்ணிட்டோம்னா நமக்கு இந்த பூமி தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. இது எல்லா இடத்துலையும் நம்ம பல இடங்களில் நம்ம பார்த்துருக்கோம், பல மாவட்டங்களில் தமிழகத்தில் பல இடங்களில் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ வந்து என்னென்னா கட்சியை விற்கிற காலம் ஆயிடுச்சு. எப்போ சரத்குமார் கொண்டு போய் தான் கட்சியை ஒரு நல்ல ரேட்டுக்கு விற்றாரோ, அது அவரே உருவாக்கின கட்சி, அவர் ஒரு ரேட்டை போட்டு விற்றுட்டார், ரைட்டு. ஆனால் வைகோவுக்காக பலரும் உயிர் தியாகம் செஞ்சுருக்காங்க. பலரும் அந்த கட்சியை இன்றைக்கி வரைக்கும் நடத்தி க அது கழுதை தேஞ்சு கட்டெரும்பான கதையாக ஆன போதிலும் அந்த கட்டெரும்பு உயிர்வாளர் கூட சிலர் இருந்திருக்காங்க அதில். ஏன்னா ஸோ மல்லை சத்யா போன்றவர்கள் கடைசியாக இருந்தாங்க அந்த கட்சியில். ஆனால் மறைமுகமாக தன் அப்பாக்கே தெரியாமல் பாஜக காரன்ட்ட நல்ல விலைக்கு இந்த கட்சியை வித்துடணும்னு சொல்லி அவருடைய மகன் துரை வைகோ நீண்ட காலமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சியான கட்சிக்காரர்கள்லாம் இந்த கட்சியை எவ்வளோ தியாகம் பண்ணி நம்ம வளர்த்தோம் வச்சோம், அவங்க அப்பா வளர்த்தாரு, அவங்க அப்பாவோட தியாகமும் அதில் இருக்குது. ஆனால் அவங்க அப்பா தியாகம் மட்டும் கிடையாது, அவங்க அப்பாவை தாங்கி பிடித்தது லட்சக்கணக்கான தொண்டர்கள், அது ஆயிரக்கணக்கில் இப்போ மாறி இருக்கு. ஆனால் துரை வைகோ ஒரு வியாபாரி. என்ன நினைக்கிறாருன்னா, பதவி இதை வச்சு எப்படி ஆட்டையை போடுறது, எப்படி வந்து இதை கொண்டு போய் இந்த கட்சியை விற்றா ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்குமே, ஒரு பாஜக காரன்ட்டு விற்றுட்டோம்னா நமக்கு ஒரு நல்ல பதவி கிடைக்குமேன்னு பேரம் பேசிட்டு மத்திய அமைச்சர் பதவி கொடுங்க, கட்சியை கொண்டு வந்து நாங்கள் உங்கள்கிட்ட கொடுத்துட்றோம், அமௌண்ட்டு கூட வேண்டாம் அப்படின்ற மாதிரி அதில் சம்பாரிச்சிக்கலாம், ஒரு பதவியில் நம்ம இருந்த மாதிரி ஆகும், நம்ம அப்பா தான் ஒரு லூசுன்ற மாதிரி அவர் நினைக்கிறார். நம்ம சொல்லலை, எத்தனையோ மத்திய அமைச்சர் இப்போ உருவாக்கி விட்டவர் வைகோ. ஆனால் அவருக்கு வந்த பதவிகளை அவர் கேபினட் அமைச்சராக மிகப்பெரிய பதவியிலெல்லாம் இருந்திருக்க முடியும். அதெல்லாம் ஏன் லூசுத்தனமாக அவர் செய்யலை, இப்போ செய்யாதனால என்ன சாதிச்சார், இப்போ கடைசியில் கட்சி காணாமல் போயிடுச்சுல அப்படின்றது துரை வைகோவோட ஸ்டாண்ட். அப்போ இதை அவர் குடும்பத்துலேயும் கூட இருக்கவங்களும் சொல்கிறாங்க, ஆமாம் வைகோ வந்து வீணாக போனவர், அவர்னால அவருக்கும் பிரச்சனை கிடையாது, அடுத்தவனுக்கும் பிரச்சனை கிடையாது, பல கூட இருந்தவன்ற பேரில் பல பேர் கேபினட் அமைச்சர்லாம் அமைச்சர்லாம் இருந்து நல்லா சுருட்டி தின்னுட்டு போயிட்டாங்க. ஆனால் வைகோ நாசமாக போய் கடைசியில் கட்சியும் போய் திமுக கெஞ்சி போய் அந்த ஒரு எம்பி சீட்டும் போச்சு, இப்போ அதுவும் போச்சு, இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா அப்படின்றது தான் துரை வைகோவோட ஸ்டாண்டுன்னு சொல்லி துரை வைகோ ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க.
ஒரு அமௌண்ட்டுக்கு விற்றுட்டு போயிட்டு இருக்கலாங்க. பிஜேபிக்காரன் நல்ல ரேட்டு கேட்குறான், இப்படிலாம் அந்த கட்சியை விற்கவே முடியாதுங்க அப்படின்னு நீர்த்து போய் ஒன்றும் இல்லாமல் போயிருங்க. காக்கா தேக்கா காமா தேக்கான்லாம் பல கட்சிகள் இருந்திருக்கு. இப்போ தமிழிசை அவங்க அப்பா கூட இப்போ காந்தி காமராஜ் தேசிய காங்கிரஸ்னு ஒரு கட்சி வந்திருக்கு, வச்சிருந்தாரு. கடைசியில் அவர் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தான் செத்தார், மக கூட அவரை பார்க்கல. சரியா, இப்படியெல்லாம் இருக்குங்க. ஆனால் இப்போ நல்ல ரேட்டுக்கு மதிமுக கேட்குறாங்க பிஜேபிக்காரன். அதை தான் அவர் பே பேரம் பேசுகிறாரு. எனக்கு ம மத்திய அமைச்சர் கொடு, நான் எம்பியாக இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி கையில் ரப்பர் பேண்ட்லாம் கட்டிட்டு அலையிறாரு. நல்ல ரேட்டு கிடச்சா விற்றுட்டு போயிட வேண்டியதானே, வைகோ செட்டில் ஆன மாதிரி ஒரு நாள் கட்சி நடத்துறதுக்கு பண்ண மாதிரி இருக்கும். அதற்கு எதிராளிகளையும் அவர் தூக்குறாரு. கட்சியை இந்த வளர்த்து பங்கு கேட்டுருவாங்கன்னு நினைக்கக்கூடிய துறை இது நம்ம பலரும் இப்போ சமீபத்தில் அந்த கட்சியிலேருந்து விலகினவர்கள் எல்லாம் விலகிட்டாங்க. கடைசியாக அந்த மல்லை சத்தியான்னு ஒருத்தர் இருந்தார். அவரை எப்படி துரத்தி விடணுமோ அவர் துரத்தி விட்டாப்புல துரை வைகோ. அதை வைகோ கேட்கவும் இல்லை. ஏன்னா ஒரு மகன் வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு விற்கிறேன்றான், நம்ம தான் வீணாக போயிட்டோம், நம்ம தான் எந்த பதவியும் அனுபவிக்கலை, பணமும் பெருசாக சம்பாதிக்கலை அப்படின்றா மகன் நல்ல பிளான்னு சொல்லி குடும்பத்தை அழுத்தம் காரணமாகவும் வைகோவோட தீவிர ஆதரவாளர்கள் சில பேர் சரி விற்றுட்டு போட்டுங்க தம்பினாலும் நல்லா வரட்டும் அப்படின்னு நினைக்கிறவர்களும் கட்சியை விற்பதற்கு இது பண்ணிட்டு இருக்காங்க. முருகன் மூலமாக, ஏன்னா எதாக இருந்தாலும் புரோக்கர் மூலமாக தான் பேசி ஆகணும். அந்த வகையில் முருகன் மூலமாக பேசிட்டாங்க. முருகனும் பேட்டி கொடுத்துட்டு போயிட்டாரு, அதிமுகவை சேர்ந்த ஒரு கூட்டணி கட்சியில் ஒரு கட்சி வருதுன்னு. ஆனால் வைகோ அலறாரு. வைகோக்கு இது தெரியாமல் இல்லை, ஆனால் வெளியில் சொல்ல முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ வந்து இந்த கட்சி விரைவில் வந்து விற்கப்படும், விற்பனைக்கு உள்ளது அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ வந்து என்னென்னா மல்லை சத்யாவும் இன்றைக்கி பேட்டி கொடுத்துருக்காப்புல. அதை வந்து உறுதிப்படுத்தும் விதமாக இந்த மாதிரி கட்சியை பாஜகட்ட விற்கிறதுக்கு மத்திய அமைச்சர் பதவிக்குக்காக இப்போ அந்த காலத்தில் சொல்லுவாங்க, நான் உப்பு தரேன் நீ புளி தா, நான் மிளகா தரேன் நீ கத்திரிக்காய் கொடுன்ற மாதிரி பண்டமாற்று முறையாக கட்சியை பாஜகக்காரன் கொடுத்துறது. பாஜகக்காரன் இவர்களுக்கு மத்திய அமைச்சர் இணையமைச்சர் பதவி தான் கொடுப்பான், அதை வச்சு சம்பாதிச்சிக்கலான்னு துரை வைகோ முடிவு பண்ணி சைரன் காரில் போகணும்னு முடிவு பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரியான மல்லை சத்யாவும் சொல்லியிருக்காரு. ஏன்னா விரைவில் வந்து கட்சி எப்போ கைமாறப்போகுது, நவம்பர் மாதம் ஆடி மாதமாக, அதாவது தமிழ் மாதம் நல்ல மாதமாக பார்த்தா விற்பாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ நல்ல ஜோசியம்லாம் பார்த்து வச்சுருக்காங்க. நவம்பர் மாதம் விற்க போகிறாங்கன்ற மாதிரி, கார்த்திகை மாதம் விற்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் டெல்லியிலேருந்து வருது. அதுக்கு துரை வைகோ எல்லாம் பேசிட்டாரு. இல்லைன்னா வைகோவே, அதாவது வைகோவுக்கு தெரியும் தடுக்க முடியாதனால என்ன பண்ணுறாங்கன்னா வைகோ வந்து கட்சியை விட்டு விலகிடுற மாதிரி, இல்லை வைகோவே துரை நீக்கிற மாதிரி, இந்த மாதிரி ஒரு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி கட்சியை கொண்டு போய் விற்றுருவார். நவம்பர் மாதத்தில் விற்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பேசப்படுது. எனவே மதிமுக பாஜகட்ட விலை போயிடுச்சு அப்படின்னா இது வந்து பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல் அப்படின்ற கதையில் இது இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் அதே மாதிரி அன்புமணியை ஆசைப்படுறாரு. ஏன்னா அன்புமணி கட்சி பெரிய அமௌண்ட்டுக்கு போகும். மதிமுக ஒரு ஒரு டெப்டி அளவுக்கு போகுதுன்னா மதிமுகவே போகுது அப்படின்னா பாமகவும் போகும்ல, பாமக அதை விட கூட விலைக்கு போகும்ல. அதனால கேபினட் கேட்குறாப்புல யார், அதனால தான் அவங்க தராமல் இருக்காங்க அன்புமணிக்கு. இப்போ அவங்க என்ன மிரட்டுறாங்க அப்படின்னா, அப்பா கேபினட்லாம் கேட்காதீங்க, ஏற்கனவே உங்கள் மேலே இருக்க கேஸில் தூக்கி ஜ ஜிகார் ஜெயிலில் போட்டுருவாங்க, இல்லை ராஜஸ்தான் ஜெயிலில், இல்லை வந்து பஞ்சாப் ஜெயிலில் தூக்கி போட்டுருவோம், ஹரியானா ஜெயிலில் ஒழுங்காக பார்த்து இருந்துக்குங்கன்ற மிரட்டலை தொடர்ந்து தான் கட்சியை விற்க போகிறார். ஒரு அமௌண்ட்டு தர்றேன் வாங்கிக்கங்க, எங்கள் கூட்டணியில் வந்துருங்கன்றதுனால தான் அன்புமணி அவங்க அப்பாவை கேட்காமே, அவங்க அப்பா கையெழுத்து இல்லாமல் போலி கையெழுத்து போட்டு கட்சியை விற்கிறதுக்கு பிளான் பண்ணி அதற்கான முடிவை பண்ணிட்டு இருக்காருன்னு நம்ம சொல்லலை, அவங்க அப்பாவே சொல்கிறாரு. என்னைய வந்து அதாவது ஒரு தந்தை வந்து ஒரு மகன் வந்து தந்தைக்கே வந்து ரெக்கார்டிங் பண்ணுறாரு அப்படின் போது இது உலகத்தில் நடந்தது இல்லைன்னா ஐயா ராமதாஸ் அவர்களே சொல்கிறாரு. ஸோ ராமதாஸ் ஐயான்னா அரசியல் நடத்தணும்னு பார்க்குறாரு. வன்னியர் சங்கத்தையும் சரி, அதை கட்சியாக இருந்தாலும் சரி, அதை வந்து அரசியலாக நடத்தணும். ஒரு திமுக கூட்டணிக்கு போனால் கூட ஒரு சீட்டை வாங்கி நின்று ஒரு பத்து சீட்டு ஜெயிக்கிற மாதிரி கொண்டு வரணும்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் அன்புமணி என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு அமௌண்ட்டை மாற்றி விட்டுருவோம், பெரிய அமௌண்ட் வருது அப்படின்ற போது விற்றுட்டு போயிட வேண்டியதானே, இல்லைன்னா அடைக்கலம் ஆயிட வேண்டியதானே அந்த கம்பெனியில் போய் அப்படின்னு அவர் நினைக்கிறார். இப்போ வந்து இந்த ரெண்டு மகன்களால் நீண்ட காலமாக பிரபலமாக இருந்த சக்தி வாய்ந்த தலைவர்களாக இருந்த அன்பு ராமதாஸ் அவர்களுக்கும் வைகோ அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சரிவை ரெண்டு பையனுங்க பசங்களை ஏற்படுத்தியிருக்காங்கன்றது இந்த தந்தைகள் சார்பில் சொல்லக்கூடியவர்கள் சொல்கிறாங்க. மகன்கள் சார்பில் சொன்னோம்னா ரெண்டுமே ஆகாவலியாக போச்சு. என்னையா சம்பாரிச்சு என்னையா பண்ணாங்க? ஐயா ராமதாஸ் என்ன பெரிய சாதிச்சிட்டாரு, நாங்கள் சாதிக்கிறோமா இல்லையான்னு பாருங்கள் பிஜேபியோட சேர்ந்து அப்படின்னு சொல்லி அன்புமணி அடம் பிடிக்கிறாரு. அன்புமணி மனைவி இந்தியெல்லாம் கற்றுக்கிட்டு இந்தி ஒரு இந்தி பெண்ணாகவே மாறிவிட்டார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த பக்கம் பார்த்தா வை துரை வைகோ, நான் ஒரு வியாபாரி, நான் எப்படி விற்று காட்டுறேன் பாரு, எத்தனை இருபது வருஷமாக கட்சியை வச்சு என்னத்தை சாதிச்சிங்க, ஊர் பையன்லாம் எல்லாம் யார் யாருக்கும் பதவி வாங்கிட்டு யார் யாரோ சாப்பிட்டு போயிட்டாங்க காசை, இப்போ நம்ம குடும்பத்துக்கு என்ன ஆகுறது, நீங்கள் தானே கட்சி தலைவர் பொதுச் செயலாளர், உங்களுக்கு என்ன ஆச்சு, இப்போ பெருமைக்கு ஆட்டை விட்டு பிள்ளை கையில் என்னத்தை கொடுத்தீங்க நீங்கள், இப்போ நான் பார்க்குறேன் பாருங்கள், நான் வியாபாரம் பண்ணி காட்டுறேன் பாருங்கன்னு சொல்லி பெரிய பேரத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ ரெண்டு கட்சியும் விலை போக போகிறதுன்றது முடிவாயிருச்சு. எப்போ விற்க போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி நம்ம பார்க்கணும். நவம்பர் மாதமாக இருக்கலாம், டிசம்பராக இருக்கலாம், இல்லை அக்டோபராக இருக்கலாம். ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் ரெண்டு பேரும் எப்போ கட்சி விற்கிறாங்க, அதுக்கு என்ன பலனை இவர்கள் பணமாக வாங்குறாங்களா இல்லை பதவியாக வாங்குறாங்களா இல்லை என்ன வாங்குறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.